ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பாண்டுரங்கன் மகிமையில மண்டலிகராஜன் தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த முனிவர் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் அவனுடைய மனசுல வந்து அப்படியே உறுதியா, மகாகவி பாரதியாரோட வார்த்தைகள் மாதிரி மனதில் உறுதி வேண்டும், அந்த காரியத்தில் உறுதி வேண்டும்னு அவன் வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டான். அதாவது விவேகானந்தர் நரேந்திரநாத்தா இருக்கிற போச்சே தன்னுடைய குருவை தேடி தன்னுடைய ஆன்மீக தேடலுக்கு ஒரு ஒரு இது தீர்வு காண்றதுக்காக போகிற அப்போ தன்னுடைய அப்போ அவருக்கு குருன்னு அவர் ஏற்றுக்கல. ராமகிருஷ்ண பரமஹம்சரை பார்க்குறார். அவர்கிட்ட போய் அவ அங்கிள்லாம் சொல்கிறார், அவரை மாதிரி ஒரு ஞானி கிடைக்காது உனக்குன்னா சொல்கிறா. பட் ஆனால் இவர் அக்செப்ட் பண்ணிக்கிறது இல்லை முதல்ல. அப்போ அவர்கிட்ட போய் have you seen God, நீங்கள் கடவுளை பார்த்துருக்கீங்களா அப்படின்னு நரேந்திரநாத் போய் கேட்க, ஆமாம் பார்த்துருக்கேன், ஒன்றை கடவுளாக பார்க்குறேன். ஒருத்தர் வந்து உண்மையான மனசோட பகவானை நினச்சிண்டு அழறம் போச்சே கண்டிப்பாக கடவுளை பார்க்க முடியும் அப்படிங்கிற அந்த வேர்ட்ஸ் வந்து I am seeing you as a காடுன்னு சொன்னது அவனுக்கு வந்து அப்படியே நரேந்திரநாத்துக்கு டேர்னிங் பாயிண்ட் ஆகிடுது. சுவாமி விவேகானந்தார் ஆயிட்டார். அந்த மாதிரி இந்த மண்டலிகராஜனுக்கு வந்து இந்த முனிவர் சொன்ன வார்த்தைகள், மனசில் கடவுளை நினச்சிக்கோ, பூஜையா வெளி பூஜை ஆராதனைலாம் பண்ண வேண்டாம், உன் மனசுக்குள்ளே இருக்கிற பகவானுக்கு நீ பூஜை ஆராதனையெல்லாம் பண்ணு, இப்போ காணும் பொருளெல்லாம் உணரும் பொருட்கள் எல்லாம் பகவானா நினை அப்படின்னு இவன் இந்த மனசில் நினச்சுட்டான். அதனால் எதை பார்த்தாலும் கடவுளாகவும் எதை தொட்டாலும் கடவுளாகவும் நினைக்க ஆரம்பிச்சிட்டான். யாராவது அவன் மேலே ஒரு ச்சீ என்னடா அது பைத்தியமாட்டம் அப்படி இருக்கானே அப்படின்னு ஒரு வெறுப்பை காமிச்சா உடனே அவன் என்ன பதில் சொல்லுவான், அறுசுவையில் கசப்பு ரொம்ப முக்கியம், அதனால தான் எல்லாரும் மருத்துவர்களும் வாழைப்பூலாம் சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்கன்னு நிறையா சொல்கிறா இல்லையா. அந்த கசப்பு அறுசுவையில் அந்த கசப்பு வெறுப்பு, இதெல்லாம் கசப்புங்கிறது ஒரு வெறுப்பு, ஐயோ அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. அந்த வெறுப்புங்கிறதுக்கு யாராவது வெறுப்பு காமிச்சிட்டா இவனுடைய பதில், மண்டலிகராஜனுடைய பதில், அறுசுவையில் கசப்பும் ஒரு சுவை தான், அதனால் கடவுள் கொடுத்த இந்த சுவையை நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லுவான். சரி, யாராவது கோவப்படுறா, யாராவது ரொம்ப என்னடா இது இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கோவப்பட்டா காரம் இல்லாத உணவை சாப்பிட முடியாது, அதனால் காரம் கொஞ்சம் தேவை. அதாவது அப்படி சொல்லிட்டு மண்டலிகராஜன் பால் கொடுக்குற பசுவுக்கு தானே கொம்பு இருக்குது முட்டுறதுக்கு அப்படின்னு அதை ஜஸ்டிஃபை பண்ணான். நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், நேற்றுக்கே இன்ட்ரடக்ஷனே அதான் பார்த்தோம். எல்லாத்தையுமே ஒரு யுனீக்காக திங்க் பண்ணிட்டு இருந்தான். அதுவும் இந்த முனிவர் சொல்லிட்டார் இல்லையா, எல்லாமே கடவுள்னு சொல்லிட்டுன்னு, இப்போ யார்கிட்டையுமே இவனுக்கு வெறுப்போ கோபமோ எதுவுமே அவனுக்கு காமிக்க மாட்டேங்கிறான். சரி, ரொம்ப லவ் அண்ட் அஃபெக்ஷன் யாராவது காமிச்சா அதுக்கும் என்னது, அதிகமாக எதுவுமே அதிகமாச்சுன்னா அமுதமும் நஞ்சாகும் அப்படின்னு இப்படி எல்லாத்தையுமே ஒரு சகஜமாக நினச்சிண்டு மனசுக்குள்ள பாவிச்சுட்டு இருக்கிற ராமச்சந்திர மூர்த்திக்கு பூஜையும் அலங்காரமும் அபிஷேகமும் பண்ணிண்டு, ஆனால் ரூலிங்கும் நல்ல விதமாக பண்ணுறான். அதனால் மக்கள் கிட்டக்க நல்ல பேர், மக்களுடைய நலத்துக்காக என்ன வேணால் செய்யறதுக்கு அவன் தயாராக இருந்தான். இப்படிப்பட்ட இந்த மண்டலிகராஜனுக்கு அவன் அம்மா அப்பா கல்யாணம் பண்ணி வைக்கிறா. அந்த வந்த பெண்மணி இவனை விட அதிகம் சுலக்ஷனா அப்படின்னு சொல்லிட்டேன்னு. அவ வந்து குழந்தையிலிருந்தே புராண இதிகாச கதைகள் கேட்டு ஊறினவள், அதுலேயே மூழ்கினவள். எப்ப பாரு பூஜை பஜனை தான தர்மம்னு பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி. அப்போ இந்த மண்டலிகராஜனுக்கு மனைவியா வரா. மனைவியா ஒரு ராஜாவுடைய குவீனா வந்தபோது கோவிலுகளுக்கெல்லாம் போகிறது, ஆராதனைகள் பண்ணுறது, அபிஷேகங்கள் பண்ணுறது, பூஜை பண்ணுறது, புனஸ்காரம் பண்ணுறது, பஜனை பண்ணுறதுன்னு இவ தன்னுடைய லைஃப்பை லீட் பண்ணிட்டு இருக்கா. ஆனால் இவளுக்கு ஒரே வருத்தம், தன்னுடைய ஹஸ்பண்ட் வந்து கோவிலுக்கு வரமாட்டேங்கிறான், பகவானுடைய நாமத்தை சொல்ல மாட்டேங்கிறான், பஜனையை கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்னு ஒரே கவலை. இப்படியே ஏதோ எதை சொன்னாலும் எல்லாத்துக்கும் ஒரு சிரிச்சுண்டு எல்லாமே கடவுள்ன்ற மாதிரி அன்பே சிவம்ன்ற மாதிரி இருக்கானே அப்படின்னு இவளுக்கு ஒரு கலை, ஒரு ஒரி. அவன் எங்கேயோ போயின்னு இருக்கான் இல்லையா, மனசுக்குள்ள பகவான் நினச்சிண்டு அத்தனையும் பண்ணிட்டு இருக்கான் அவன். வெளி உலகத்துக்கு தெரியுமா அதெல்லாம் இல்லையா? அதனால தானே பட்டினத்தாரையும் ரமண மகரிஷியையும் அவெல்லாம் அந்த மாதிரி ஒரு பைத்தியம் பித்து பிடித்தவ மாதிரி இருக்கிற போச்சே நம்மளால் அதை புரிஞ்சுக்க முடியல. அந்த அந்த மகான்களுடைய what to say அவளுடைய ஆக்டிவிட்டீஸை நம்மளால் ஜட்ஜ் பண்ணவே முடியாது. பட் they are all அனுபவசாலிகள்ங்கிறத, ஒரு முற்றின ஞானிகள்ங்கிறத நம்மளுக்கு தெரிய மாட்டேன். நம்மளாம் ஆர்டினரி பீப்புள். அந்த மாதிரி இந்த சுலக்ஷனா தன்னுடைய ஹஸ்பண்டுக்கு மேலே வருத்தமாக இருக்கா, கோவிலுக்கு வர மாட்டேங்கிறார், பூஜையில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்க மாட்டேங்கிறார், இந்த மாதிரி தான தர்மத்துக்கு கூட இருக்க மாட்டேங்கிறார் அப்படின்னெல்லாம் இவ வருத்தப்பட்டுட்டே இருக்கா. இப்படியே ஆனால் வாழ்க்கை அமைதியாக போயின்னு இருக்கு, ராஜ்யங்கள் நல்லபடியான பரிபாலம் பண்ணிட்டு இருக்கான். இந்த ஒரு கவலை தவிர அவளுக்கு வேற எந்த கவலையும் இல்லாமல் போயின்னு இருக்கா. என்ன நடக்கிறதுங்கிறத நாளை தொடர்தில் பார்க்கலாம்.